மக்களே, இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா,
ரொம்ப அன்ஃபேராகவும் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காகவும் இருக்கு சாச்சனாவோட எவிக்ஷன். என்னோட டாப்
சாச்சனாவோட எவிக்ஷன் வந்து நம்ம சனம் செட்டிக்கு வந்து ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கான், அன்ஃபேராக இருக்கான், ஹார்ட்டில் பிரேக் ஆகுமா? அப்படியா? ஆகலாம்.
ஃபைவ் கண்டஸ்டன்டாகவும் நான் சாச்சனாவை வச்சிருந்தேன்.
Sachana வந்து டாப் ஃபைவ்ல வருவாங்களா? ஐயோஹோ, Sachana அப்படி என்ன டாப் ஃபைவ்ல பண்ணுற அளவுக்கு பண்ணி கிழிச்சா? ஓ, இந்த அம்மா உள்ளே இருக்கும்போது பண்ணி கிழிச்சிச்சே அந்த மாதிரியா சனம் செட்டி. ஆனால் இது என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லாம் சொல்லிட்டு Soundharya தான் வந்து Sachana வெளியேறதுக்கே காரணம் அப்படின்னு கதறுது. நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது.
ரொம்ப சின்ன பொண்ணு, ரொம்ப இம்மெச்சூரா இருக்காங்க, ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொன்ன டைம்ல இருந்து இப்போ எல்லாம் ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட்.
அப்படியே எங்கப்பா ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட்.
மிகப்பெரிய கேள்வி எனக்கு மக்கள் கிட்ட இருக்கு. இந்த கோவா கேங் பண்ண சதினால தான் Sachana நாமினேஷனுக்கே வர்றாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம Soundharya பண்ண ஒரு மேனிபுலேஷன்.
இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் பேசணும்னு நினச்சேன். கோவா கேங்கி வந்து சதி பண்ணிட்டாங்க, Soundharya வந்து மேனிப்புலேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து Sachana ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் தெரியுமா, ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரை வந்து வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டாங்க கோவா கேங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சையாக பொய் சொல்லிட்டு தெரியுது. இந்த அம்மா இண்டிவிஜுவல் கேமாக விளையாண்டுச்சு, முத்துக்குமரனோட சேர்ந்துட்டு ஒரு கேம் விளையாண்டுச்சு, கேவலமான ஒரு குரூப் பீஸ் ஆஃப் கேம் பண்ணாங்க. இவங்களாவது கோவா கேங் வந்து வெளியே தெரியற மாதிரி பண்ணாங்க. இவங்க மூணு பேர் உட்காந்துட்டு மாற்றி மாற்றி பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் கொடுத்தா? முத்துக்குமரன் கொடுத்தாரா? மஞ்சரி கொடுத்துச்சா? ஆ, எல்லாம் இவங்க குரூப்பாக இருப்பாங்களாம். ஆனால் கேட்டால் Soundharya வந்து கொடுப்பான். ஃபஸ்ட்டு அன்ஃபேர் எவிக்ஷன் சாச்சனாவுக்கு அன்ஃபேர் எவிக்ஷன் சொன்னது பைத்தியம். முடியலை மக்களே. சவுத்து Sachana எவிக்ஷன் வந்து அன்ஃபேரா? இதெல்லாம் ரிவ்யூ பண்ணால் விளங்குமா சொல்லுங்கள்? விளங்குமா? வாங்கின கொடுத்த காசுக்கு மேலே கூவாத கோவாலும்பாங்கல்ல, அந்த மாதிரி கூவிட்டு உட்காந்துருக்கு மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.